வானத்தில இருந்து கடும் மழை பொழிந்து வயலும் குளங்களும் வழியுது நிரம்பி. வானத்தில இருந்து கடும் மழை பொழிந்து வயலும் குளங்களும் வழியுது நிரம்பி. இயற்கை அனர்த்தங்கள் இலங்கையில் நடந்து இரவு பகலாயங்கடசனம் வெள்ளத்துக்குள் கிடந்து. இயற்கை அனர்த்தங்கள் இலங்கையில் நடந்து இரவு பகலாயங்கடசனம் வெள்ளத்துக்குள் கிடந்து. வானத்தில இருந்து கடும் மழை பொழிந்து வயலுங்குளங்களும் வழியுது நிரம்பி. சுண்டிக்குளங்கடலில புயல் வந்து நகர்ந்து சுகத்தை கெடுக்குது ஊருக்குள்ள வெள்ளமல்லோ புகுந்து. சுண்டிக்குளங்கடலில புயல் வந்து நகர்ந்து சுகத்தை கெடுக்குது ஊருக்குள்ள வெள்ளமல்லோ புகுந்து. வானத்தில இருந்து மழை கடும் மழை பொழிந்து வயலும் குளங்களும் வழியுது நிரம்பி. வானத்தில இருந்து கடும் மழை பொழிந்து வயலும் குளங்களும் வழியுது நிரம்பி.